இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இது புகாரியில ஐயாயிரத்தி பதினைந்தாவது செய்தி. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. உங்களுக்கு கொடுத்த செய்தி இல்லை, வேறு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது புகாரில வருது ஐயாயிரத்தி பதினைந்தாவது செய்தி. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, உங்களில் யாருக்கு முடியாது, உங்களில் யாருக்கு முடியாது ஒரு இரவில் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுவதற்கு, குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுவதற்கு உங்களில் யாருக்கு முடியாது என்று கேட்கிறார்கள். அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் சிரமமா இருந்துச்சு, குர்ஆன்ல மூன்றில் ஒரு பகுதி ஓதுவதா என்பது அவங்களுக்கு என்ன, அது ஒரு கஷ்டமான ஒன்றாக இருந்தது. அப்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்ப கேட்கிறாங்க, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எம்மில் யாருக்குத்தான் அது முடியும் யார் சொல்லலாம், நம்மில் யார் தான் அதற்கு சக்தி பெறுவோம் என்று சொல்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதாவது சூரத்துல் இஹ்லாஸை நீங்க ஓதுவது, சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதை நீங்கள் ஓதுவது என்ன என்ன சிறப்பு? குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய சிறப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற ஹதீஸ் எங்க வருது? புகாரில வர செய்தி. இதுல புகாரில் வர செய்தி. எனவே சூரத்துல் இஹ்லாஸை நீங்க பொதுவாக இரவில் ஓதலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி நாங்க சூரத்துல் பக்கராவுடைய இறுதி இரண்டு வசனங்களை இரவில் நமக்கு ஓதுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தார்களோ, அதே போன்று சூரத்துல் இஹ்லாஸை நீங்க இரவு ஆரம்பிச்சு விட்டாலே ஓதலாம். ஏன் இந்த ஹதீஸ் சொல்வது அதைத்தான். இரவில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவில் உங்களை யாருக்கு ஓத முடியாதுன்னு கேட்கிறாங்க. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை. அப்ப எனவே இந்த ஹதீஸின் பிரகாரம் நீங்க பாத்தீங்கன்னா, அப்ப இந்த சுன்னா இன்று நம்மில் பலரிடம் இல்லை. இந்த சுன்னா நாங்க எத்தனை பேர் செயல்படுத்துறோம்? அதாவது இரவுல குல்லு அல்லாஹ் ஓதக்கூடிய சுன்னா எத்தனை பேர் நாங்க நடைமுறைப்படுத்துறோம்? ரசூலுல்லாஹ் இதை ஆர்வப்படுத்தி இருக்கிறாங்க. இதை ஆர்வப்படுத்தி சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விடயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்னொரு செய்தியில நீங்க பார்க்கலாம், அதுவும் அபூ சயீதுல் குத்ரி அறிவிக்கக்கூடிய செய்தி. ஒரு நாள் ரசூலுல்லாஹ்கிட்ட காலையில் ஒருத்தர் வாரார், காலையில் வாரார் வந்து இரவில் ஒருத்தர் வந்து சூரத்துல் இஹ்லாஸ் அவர் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்த இருக்கிறதா அவருக்கு செவிமடுத்திருக்கிறார். தொடர்ந்து என்ன செய்திருக்கிறார்? திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்திருக்கிறார். அப்ப இதை செவிமடுத்து விட்டு வந்து அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட முறையிடுகிறார். அதை அவர் குறைத்து மதிப்பிட்டது போன்று ரசூலுல்லாஹ்வுக்கு தோன்றுது. அவர் அப்படி ஓதியதை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு குறைத்து மதிப்பிட்டு முறையிடுவது போன்று அல்லாஹ்வுடைய தூதர் உணர்ந்தார்கள். உணர்ந்து விட்டு என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? வல்லதீ நஃப்ஸி பியதிஹி, எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன், இன்னஹா லதஅதிலு சுலுசல் குர்ஆன், அது குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரில ஐயாயிரத்தி பதிமூணு. அப்ப அவரும் இரவுல தான் ஓதி இருக்கிறார். என்ன செய்திருக்கிறார்? இரவுல தொடர்ந்து ஓதி இருக்கிறார், திரும்ப திரும்ப. அப்ப என்ன, இரவில் அதை திரும்ப திரும்ப ஓத முடியுமான ஒரு அத்தியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். சரி.